புனித பத்ரீசியார் ஆலயத்தின் 137வது ஆண்டு விழா கோலாகலமாக நடைபெற்றது. Chennai senthamas mount அமைந்துள்ள புனித பத்ரீசியார் ஆலயத்தின் 137வது ஆண்டு திருவிழா வெகு கோலாகலமாக நடைபெற்றது. மார்ச் 15 வெள்ளி முதல் மார்ச் 17 ஞாயிறு வரை நடைபெற்ற திருவிழாவில் மார்ச் 15 அன்று புனித பத்ரீசியார் புனித கொடியை ஏற்றி வெள்ளி விழா குருக்கள் பேருரட்பணி பி. ஜான் போஸ்கோ தலைமையில் நடைபெற்றது. மார்ச் 16 நற்கருணை பெருவிழா தூத்துக்குடி மறைமாவட்ட ஆயர் மற்றும் செங்கை மறைமாவட்ட புதிய குருக்கள் மேதகு ஆயர் டாக்டர் ஸ்டீபன் ஆண்டனி பிள்ளை தலைமையில் நடைபெற்றது. நிறைவு நாள் மார்ச் 17 அன்று புனித பத்ரீசியார் திருத்தேர் திருவிழா புனித தோமையார் மறைப்பட்ட குருக்கள் மற்றும் தருமபுரி மறைவட்ட ஆயர் மேதகு ஆயர் டாக்டர் லாரன்ஸ் பயஸ் தலைமையில் வெகு விமர்சையாக நடைபெற்றது. தேர் திருவிழா பவனியில் பல்லாயிரக்கணக்கான மக்கள் கலந்து கொண்டு வழிபட்டனர். பின்னர் புனித பத்திரியார் ஆலயத்தின் பங்கு மக்கள், பங்கு பேரவை உறுப்பினர்கள், வில்சன் டி பால், பாடகர் குழு, பீட சிறுவர்கள், மாதா சபையினர், அருள் தந்தையர்கள் மற்றும் அருள் சகோதரிகள் அனைவருக்கும் நன்றியை புனித பத்ரீசியார் ஆலயத்தின் பங்கு தந்தை எஸ். சைலாக் ஸ்டீபன் கூறினார். அவருடன் பி. ஜான் துரைராஜ், RC பள்ளிகள் கண்காணிப்பாளர் ஏ. டி. மைக்கேல், புனித தோமையார் மலை தேசிய ஆலயத்தின் அதிபர் சி. சார்லஸ், புனித தோமையார் மலை தேசிய ஆலயத்தின் துணை அதிபர் ஆர். செல்வம், துணை பங்கு தந்தை GS Wilson Kumar, துணை பங்கு தந்தை ஆகியோர் திருவிழாவை மிக சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருந்தார்கள்.
நீங்கள் புனித பத்ரீசியாரின் பரிந்துரையால் இம்மையில் தீமையிலிருந்து விடுதலையும் அவருடைய புனித வாழ்வின் எடுத்துக்காட்டால் பயிற்சியும் பெற்று இறைவனுக்கும் சகோதர சகோதரிகளுக்கும் பணி செய்வதிலே என்றும் கருத்தூன்றியுள்ளவராக காணப்படுவீர்களாக.
ஆமென்.
இவ்வாறு தம் மக்கள் விண்ணகத்திலே புனித பத்ரீசியாரின் தோழமையில் இணைந்து முடிவில்லா அமைதி பெறுவதைக் கண்டு அகமகிழும் திரு அவையின் பிள்ளைகளாகிய நீங்கள் அனைவரோடும் வான்வீட்டின் மகிழ்ச்சியை அடைவீர்களாக.
ஆமென்.